ம். அம்மா அம்மா எங்கிட்டாவது வெளியே கூட்டிட்டு போம்மா, வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கோம்.
என்ன? இந்த கூட்டு வந்திருக்கேன்ல.
எது கோவில், குளம், பிரிட்ஜு, காவேரி பாலம், பார்க்கு இதெல்லாம் ஒரு இடமா? அட்லீஸ்ட் படத்துக்காவது கூட்டிட்டு போகலாம்ல.
படத்துக்கு கூட்டிட்டு போறதா?
<laughs> வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
படத்துக்கு கூட்டிட்டு போனா ரெண்டாயிரம் ரூபா செலவாகும். சும்மா நினைச்சியா? டிக்கெட்டோடயா போகும்? உள்ள போய் நான் என்ன சாப்பிட்றதுன்னு தியேட்டர் ஓனர் தீர்மானிக்கிறாங்க. அங்க என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட சொல்றாங்க. ஆ? என் வீட்டுல தண்ணி கொண்டு போனா அதை செக் பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. நான் கடலை மிட்டாய் சாப்பிடணுமா கோகோ மிட்டாய் சாப்பிடணுமா நான் முடிவு பண்ணணுமா? தியேட்டர்ல என்ன படம் ஓடணும்னு தியேட்டர் ஓனர் முடிவு பண்ணா பரவாயில்ல, நான் என்ன சாப்பிடணும்னு இந்த ஓனர் முடிவு பண்றேன். உள்ள போகும்போதே பாதி பர்சு காலி ஆயிருது. தியேட்டர்ல இருந்து வெளியில வரும்போது அம்மா சாப்பிட்டு போவோமா அப்படின்னு கேட்பீங்க, மீதி பர்சும் காலி ஆயிரும். வேண்டாம் தாயே, என்னால என் வசதிக்கு என்ன முடியுமோ அங்க கூட்டிட்டு வர்றேன், என்கிட்ட காசு இல்லை.
அதான் கவர்மெண்ட்ல இருந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா?
என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு, நீங்க ஒரு அமௌண்ட் கொடுங்க, சேர்த்து போட்டு நான் கட்டிட்டு போறேன்.
என்னது கவர்மெண்ட்ல இருந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா? எந்த ஆயிரம் ரூபாயும் எனக்கு வரல,
ஏன் நீ வாங்கலையா?
எனக்கு வரல.
அப்ப நீ தகுதி இல்லாத குடும்ப தலைவியா?
என்னது தகுதி இல்லாத குடும்ப தலைவியா? யார் சொன்னா நான் தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு?
அப்புறம் ஏன் உனக்கு கொடுக்கல?
கொடுக்கலன்னா நான் தகுதி இல்லாத குடும்ப தலைவியா?
ஐயய்ய, அதுதான் மூஞ்சி டல்லா பான்ஸ் பவுடரும் ஃபேர் அண்ட் லவ்லி இல்லாம இருக்கா.
ஓ, கவர்மெண்ட் பான்ஸ் பவுடரும் ஃபேர் அண்ட் லவ்லியும் வாங்குறதுக்கெல்லாம் இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா? அப்போ அந்த ஆயிரம் ரூபா வாங்காத நான் குடும்ப தலைவி வந்து தகுதி இல்லாத குடும்ப தலைவியா?
தகுதி இருக்கிறவங்களுக்கு தானே ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அப்போ உனக்கு கொடுக்கலைன்னா
ஓ, அப்போ வா வாங்காத நான் தகுதி இல்லாதவளா? சரி, உன் கணக்குப்படியே பார்ப்போம். ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா அவங்க தானே கொடுக்கணும். அவங்களால கொடுக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு தகுதி பார்க்கணுமா? வாங்க முடியாத நான் தகுதி இல்லையா? இது என்ன நியாயமா இருக்கு?
அடாடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்.
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
யோசிச்சு பாரு, நியாயம் புரியும்.